ஒரு மனிதன் இருபத்தி ஏழு ஆண்டுகள் சிறையில் இருந்தும் தனது எண்ணத்தை இழக்கவில்லை. அவர் பெயர்தான் நெல்சன் மண்டேலா. உலகத்தை வஞ்சகம் இல்லாமல் வென்ற நெல்சன் மண்டேலாவின் பத்து பேரொளி வார்த்தைகள். கல்வியே உலகத்தை மாற்றும் சக்தி. நான் வெறுமனே தோற்கவில்லை, வெற்றி பெறவில்லை என்றால் கற்றுக்கொள்கிறேன். வீரன் என்பது பயம் இல்லாதவன் அல்ல, பயத்தை வெல்வதை கற்றுக்கொண்டவன் தான் உண்மையான வீரன். சுதந்திரம் என்பது நாமே சுயமாக வாழ்வதோடு மட்டுமல்ல, மற்றவர்களின் சுதந்திரத்தையும் மதிப்பது. வாழ்க்கை நம்மை எப்படி மாற்றுகிறது என்பதை உணர பழைய இடங்களை மீண்டும் பார்வையிட வேண்டும். பொறுமை வெற்றிக்கான மிக சிறந்த ஆயுதம். ஒடுக்குமுறை ஏற்படுத்தும் சக்தி ஒடுக்கப்பட்டவர்களின் மனதில்தான் உள்ளது. நல்ல தலைவர் மக்களை பின்னால் இழுத்து செல்வதில்லை, அவர்களை முன்னிலைப்படுத்தி வழிநடத்துகிறார். மன்னிப்பதுவே வலிமையின் அறிகுறி, பலவீனத்தின் அல்ல. உலகில் யாரும் பிறவியில் பிறர் மீது வெறுப்பு கொள்ள மாட்டார்கள். வெறுப்பது கற்றுக்கொள்ளும் பழக்கம்தான். ஒவ்வொரு தலைமுறைக்கும் ஒரு மாறுதல் தேவையாக இருக்கிறது. அந்த மாறுதல் நம்மோட எண்ணங்களை துவக்க வேண்டும். நெல்சன் மண்டேலா அவர்கள் சொன்னது போலவே கல்வியும் பொறுமையும் மனநிலையும் தான் உண்மையான சக்தி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நல்லதை பரப்புவோம். நன்றி.